ஒரு காலத்துல ஒரு காட்டுல பலராம்னு ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கான். பலராம் சின்ன சின்ன பறவைகளையும் மிருகங்களையும் புடிச்சு அத மக்களுக்கு வீட்டுல வளர்க்கறதுக்காக வித்து பணம் சம்பாதிச்சுட்டு வர்றான். ஒரு நாள் பலராம் காட்டுக்கு போறப்போ ரெண்டு பேசுற கிளிகளை பார்த்து புடிச்சிட்டு வந்துடுறான். அன்னைக்கு சாயங்காலம் அந்த ரெண்டு கிளிகளையும் வித்து நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சுக்கிட்டே நகரத்துக்கு உள்ள போறான். ரெண்டு கிளியில ஒரு கிளிய மிருகங்களை கொன்னு அதோட மாமிசத்தை விக்கிற கசாப்பு கடைக்காரனுக்கு விக்கிறான். இன்னொரு கிளிய பலராம் கருணை மிக்க விவேகமான இறைவன் புகழை எப்போதும் பாடிக்கிட்டு இருக்கும் நடேசன்கிற ஒருத்தருக்கு விக்கிறான். கசாப்பு கடையில இருந்த கிளிக்கு நாள் முழுதும் அந்த மாட்டை இழுத்துட்டு வந்து கொன்னுடு, இந்த ஆட்டை வெட்டு, கொன்னு துண்டா போடு அப்படின்னு கசாப்பு கடைக்காரன் கூச்சல் போடுறது சத்தம் தான் கேட்டுட்டு இருக்கு. ஆனா இங்க நடேசனோட வீட்டுக்கு தினமும் நிறைய பேர் வந்து அவர் பாடுற தெய்வீக பாடல்களை கேட்டுக்கிட்டு ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயான்னு கடவுளை துதிக்க இங்க இருந்த கிளி நாள் முழுக்கவும் துதி பாடல்களையே கேட்க வேண்டியிருந்தது. சில காலம் கழிச்சு தான் விற்ற கிளிகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு பலராம் நகரத்துக்குள்ள போறான். கசாப்பு கடைக்காரன் வீட்டுக்கு வந்த பலராம் தான் வித்த கிளிக்கு பக்கத்துல போறான். பலராம் அன்போட அந்த கிளி கிட்ட கிளியே அப்படின்னு கூப்பிட பதிலுக்கு கிளி அவனை கொல்லு, இழுத்து வாயுங்க, தலைய வெட்டு அப்படின்னு சொன்னுச்சு. பலராமுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுச்சு, பயமும் வந்துருச்சு. அதுக்கு அப்புறம் பலராம் நடேசனோட வீட்டுக்கு போறாரு. அங்க ஒரு இனிய குரல், வாருங்கள் வாருங்கள் ஓம் நம சிவாய அப்படின்னு ஒரு குரல் அந்த இன்னொரு கிளி கூப்பிடுது. அவனுக்கு ரொம்பவே ஆச்சரியமா போச்சு. இந்த இனிய வார்த்தைகளை பேசியது நாம வித்த கிளிதானா அப்படின்னு. கசாப்பு கடைக்காரனோட இருக்கிற கிளி கசாப்பு கடையில புழங்கும் கடுமையான வார்த்தைகளை கத்துக்கிட்டு இருக்கிறது பலராமுக்கு புரிஞ்சுது. இந்த ரெண்டாவது கிளி நடேசனுக்கு அருகிலேயே இருக்கிறதுனால இறைவனோட இனிய நாமத்தையே சொல்ல கத்துக்கிட்டு இருந்துச்சு. இதுல இருந்து என்ன தெரிஞ்சதுன்னா, நம்ம யார் கூட பழகுறோமோ அவங்களோட சாயல் தான் அவங்களோட குணாதிசயங்களும் அவங்களோட பழக்க வழக்கங்களும் நம்ம கிட்டையும் வரும். அதனால நம்ம நல்ல பழக்க வழக்கங்கள் கொண்டவங்களையும் நல்லவர்கள் கூடயும் நம்ம இருந்தோம்னா நம்மளும் அதே போல நல்ல காரியங்களை செஞ்சு நல்லவர்களாக வாழ முடியும்.